வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தியொன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 சீரியல்ல ராஜியின் அண்ணனை சரவணன், கதிர் மற்றும் செந்தில் அடித்ததால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்பி எண்ண வைத்து விடுகிறார்கள். இதனால் எப்படியாவது இவர்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று பாண்டியன் முயற்சி எடுத்து வருகிறார். அத்துடன் கோர்ட்டுக்கு இந்த கேஸ் போகக்கூடாது என்பதற்காக பாண்டியன் வக்கீலிடம் என்ன பண்ணலாம் என்று ஐடியா கேட்கிறார். அதற்கு வக்கீல், ராஜி எங்க அண்ணன் குமரவேலு என்னை அடித்து விட்டான் என்று அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தால் இந்த கேஸிலிருந்து உங்க மகன்கள் 3 பேரும் வெளியே வந்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார். உடனே அது எப்படி என்று கேட்கும் பொழுது வக்கீல் சொல்வது என்னவென்றால், அவர்களுடைய பையன் குமரவேலு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது என்று உங்க மகன்கள் மீது கொடுத்த புகாரை வாபஸ் வாங்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார். இதை கேட்ட பாண்டியன், அது எப்படி அவங்க அண்ணன் மேல் ராஜி புகார் கொடுப்பார், அது சரிப்பட்டு வராது, நான் ஒதுக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அதற்கு ராஜி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எங்க அண்ணன் மேல புகார் கொடுக்கிறேன் என்று போலீசாரிடம் போய் நடந்த அனைத்து உண்மைகளையும் சொல்லி குமரவேலு மீது புகார் கொடுக்கிறார். அதன்படி போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து ராஜி அப்பா மற்றும் சித்தப்பாவிற்கு தகவல் போகிறது. இதை கேட்டதும் பதறி அடிச்ச ஒட்டுமொத்த குடும்பமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிறார்கள். வந்ததும் அவர்களுக்கு வேறு வழியில்லை, பாண்டியனின் மகன்கள் மீது கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கித்தான் ஆகணும். அதன்படி அடிச்சதுக்கு அடி சரியா போய்விட்டது என்ற பார்முலா படி போட்ட கோட்டையெல்லாம் அழித்து அனைவரும் வீட்டுக்கு திரும்ப போகிறார்கள். இதற்கிடையில இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தங்கமயிலின் குடும்பம் பாண்டியனிடம் விசாரிக்க போகிறார்கள். ஆனாலும் அவர்கள் இதற்கெல்லாம் அஞ்சாத குடும்பமாகத்தான் இருக்கிறார்கள். அந்த வகையில இந்த கல்யாணத்தை யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது என்பதற்கு ஏற்ப தொடர்ந்து சரவணன் மற்றும் தங்கமயிலின் கல்யாணம் கோலாகலமாக நடக்கப் போகிறது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.